அனைவருக்கும் வணக்கம் இது ஒரே ஒரு நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிடுச்சு அது செல்மணி சாரோட நண்பரில் அவரோட தம்பி நான் அனைவருக்கும் வணக்கம் இப்போ நாலஞ்சு பேர்லாம் தூங்கிட்டேன் எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஓகே இப்போ கேப்டன் பிரபாகன் அப்படின்னா அந்த கேப்டன் சிங்கம் சிங்கம்புள்ளிக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் சிங்கமொழிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடென்ட் பண்ண சொல்லிடுறேன் இந்த படம் ஆர்கிள் செல்விமணி சார் அது ராஜு அந்த அந்த ஷோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும்னு சொல்லி சாம்பரில் போய் உக்காந்து அடி வாங்கி வெளியே வந்தது அதெல்லாம் எடுத்து கதை விட்டுருங்க அவர் செல்லுமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்கள் அண்ணைய என் செய்கிறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுனே கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மா இரு சும்மா சின்னிட்டே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்வமணி என்ன என்னால் தான் என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங்கு முடியுது அந்த சாங்கை பார்க்கம்னா அந்த ஃபால்ஸுக்கு போனோம்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு ஊற்றி படுத்திட்டேன் அப்புறம் திருப்பிட்டு ஆட்டமானது இங்கே ஓடுறாங்கடான்னு ஓடினேன் திருப்பி வந்து பார்த்தேன் பெட்ஷீட் ஆகாண்ணா அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு நாங்கள் அங்கிட்ட ஆண்டிவெட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன்னா எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து போனேன் நான் விளக்கமாக கொண்டு சாத்தி பிடிச்சு அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து ஹஸ்டண்டாக்டே அந்த படம் ரிலீஸ் ஆக போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் ஸ்டாண்ட் ரைக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாகி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டேன் இனிமேலே நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் நீ அங்கே சாப்பிட்டு நல்லா அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டே வேணி உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிகாஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமராவுக்கு சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்ட சொல்லி அவன் சிங்கப்படி சாப்பிட்டேனா எங்கே இருக்கானான்னு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேலான்னு சொன்னார் கேப்டன்னு அது சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நானும் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்ட்ட அஸ்டன்டேட்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எது தாப்புல ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் ஈத்த வீடு கேப்டன் சார் வீடு நான் சார காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம் நான் டி சங்கரனு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டனுப்பார் ஹம் ஷூட்டிங்லேயும் போனோம்னு வருஷம் பூரா ஷூட்டிங் போகிறது நீங்கள் உரிய தோண்ட அப்படின்பார் ஆச்சா ஆச்சா கழுல் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் விட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு க்யூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் ஸ்டாண்ட் ஆக்ட்ரு வெளியே போய் ஹே ஓரமாண்டேன் ஓரமா ஓரமா ஓரமாண்ட் ஓர் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போகணுன்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில அவர் வந்து பார்க்குறாரு லேசா இது யாரையாவே சார் சுந்தர் சார் டெவலாக இருக்கிறாரு அஸ்டண்ட் ஆகிட்டேன் அவரோட உதவியாளர் சொல்கிறேன் அப்படியா ஆ எந்த ஊர் ஆ மதுரை பக்கம் தேனி பெரியவளம் அப்படியா எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க வா நீ போட்டோ எடுக்கலையாண்ணாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும் என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும் அது நினச்சுட்டேன் நீ மத்திர இருக்கிற அப்படி தான்ட்டு புதுசு அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது ஆகுது விஜயகாந்த் சாரை வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறோம் அதுக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணணும் யாரோ பேசுகிறாங்க நான் இடையில் கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் லே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் நான் வர மாட்டாரு பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் பாலா சார் பேசினார் தானே சார் பேசினார் என்னை அனுப்பிச்சிட்டாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆஃபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னே என்னை பார்த்தேனே வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுவா ஏன்னா என்ன ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல வரேன் அவள் போகட்டும் நீ வெளியே குஞ்சுரு நான் பேசுகிறேன் ஆ இங்கடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறார் ராஜான் பாலெல்லாம் பேசினாதான் நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லை என்னாரு இல்லை அதுதான் நானுண்ணே நீயா இல்லைடா நீ இப்படி சொல்கிறா நான்தான் சொன்னேன் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னா நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் எப்படி நீ அடித்தேன்னா அத்தனை நான் அடிக்கணும் ஆனால் அவளை அடிவான் அவ்வளோ அவன் அடியல நான் எப்படி பாடப்பா விசூரிய அனுபவம் இப்படியா விசூரியாவின் அடிக்குதா வரேன்டா போடான்ட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிற அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் எங்கிட்ட நான் மேனேஜர் போயின்னா நான் வந்துவிட்டேன் போய் சொல்லுங்கள் டேட்டர்லாம் வந்துட்டோம் கேமராமேன் ரத்தனைலாம் வந்துவிட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ளே போனாடி சார் யூனிட்டே வந்துருக்கணுன்னு அவனை போன முடியும் உன்னை யார் யூனிட்ட கூப்பிட்டு வர சொன்னது அண்ணே படம் எடுக்க நீங்கள் சூர்யாலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியலை இங்கே கேமரா இருக்குது இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது இங்கே டைரக்டர் இருக்கார் நான் இருக்கேன் நீ எதுக்கு மே கூட செலவழிச்சுக்கிட்டு இருக்க நீ நீயே ரத்னவேலி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வா அப்படிங்கிற அவர் ஷூட்டிங்க மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா சாரம் நாலஞ்சு ஒரு மாலையை போகிறோம் எதுக்கு சூர்யா மாலை செலவு இல்லை அப்படிங்கிறார் மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கூட்டு அப்பையும் ஒரு பொக்கையை கொடுங்க இல்லை இந்த வர்றது ட்ரைவர் இவர் ஐநூறுவா கூட இதுக்கடா ஏன்டா பண்ணுறேன் இவ்வளவு நடந்துருச்சுங்க தம்பி விஜயபிரபாரோடய தம்பி சின்னவர் செம்மபாண்டியன் அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதேதோ ஏதோ பேச்சுவார்த்தை யாராவது ஏதோ பொருளை கிளப்பிட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன செஞ்ச புள்ளி காசு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியாக வாழாட்டாரு நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹில்டனும் மேரிட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கே மேக்கப் பண்ண போகணும் நான் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்க முடி இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்ட்டாகலாம் வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்கப்பட்டு அப்படியே போயிட்டாக்காக காலையில் பஃபையில் போய் சாப்பிடின்றாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டுருக்காரு சரி இப்போ எதுக்கு வேட்ட பேசணும் அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை எப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண குரூப்யா மேக்கப் பண்ணி வந்தார் யூ இந்த ஒருத்தன் போகிறேன் மாதிரியா டவுசர் போட்டு தூடு கிடலாம் மாட்டி அவன மாதிரியே சிங்கப்பள்ளிக்கு மேக்கப் போடியாண்ணாரு அவர் மேக்கப் மேன் பார்த்துருச்சார் அவர் தான் சார் செஞ்சே கூட்டிடுனா அவன் நான் அவனை கூப்பிடலையே எவ்வளோ அவனை உடனே நானும் அப்படி தட்டுக்கிட்டலாம் எடுத்துருவேன் என்னடா காலையிலேயே நாலு வெண்ணி முட்டையா அப்படின்னாரு அவனை அப்படின்னா ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன் இல்லை நான் உங்களுக்கு தொந்தரணும் இவ்வாடா இவங்க இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணோம்னாரு நாலு நாள் தங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூட இருந்தேன் என் கூடயே இருப்பார் அப்படி நடந்து போகும்போது என் தோல்பட்டிலேயே கை வச்சுருப்பார் ஏன்டாச்சிங்க எப்படின்னு பேர் வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு இன்னும் கதை இல்லை நீ என்னடா சிற சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம் அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில்லு சிம்ம நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை குன்றுவேன் இனி பேச வச்சுக்கிட்டே இருக்காது பேசாமல் இருப்பார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் மிகப்பெரிய மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தால் பத்து புத்தகம் எழுதுவேன் எங்கள் அண்ணனை பற்றி எங்கள் அண்ணன் கேப்டன் பெருவார் கேப்டன் பேர் கொடுத்த எங்கள் அண்ணன் செல்வமணியன் எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் புகழ் என்னைக்கு இருக்கட்டும் சில பேர் இது அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல பூவில் ஒரு பூக்குள்ளே தேன் இருக்கும்பா அந்த பூக்குள்ளே தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்குள்ளே ஒரு தேன் இருக்கு அதுக்கு பேர் தேன் இல்லை அதுக்கு பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சிட்டு போயிட்டால் தேன் இடையில் இருக்குது தேனில் அந்த தேனை கக்கி அதை தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லோரும் பூக்குள்ளே தேன் இருக்குது தேன் இருக்குன்னு ஸ்பூனில் ஊற்றி விட்டாங்க அதெல்லாம் ஒன்று பண்ணுறாரு அது மாதிரி எங்கள் அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வி அடையலை அவரை துரோகம் தான் வீழ்த்துச்சு எங்கள் அண்ணன் விட்டதை எங்கள் அண்ணன் விட்டதை என் தள்ளி விஜயபிரபாரை கொண்டு வருவார் எங்கள் அண்ணியாக இருக்காங்க அவங்க கொண்டு வருவாங்க நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு போல் இன்னும் மக்களுக்கு செய்யணும் நினைக்கிறீங்க விருதுநர் கைவிட்டாலும் நீ உங்களை எதுவுமே கைவிடாது கவலைப்படாமல் இருங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கேப்டன் பரவாயில் ஓடப்போதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க எல்லாரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் மனைவிட்டு இருக்குது என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர்ற ரிலீஸ் அன்றைக்கி இருக்கும் நன்றி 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 வாழ்த்து மிக்க நன்றி சார் இயக்குனர் திரு வசந்தம்பாலன் அறிமுகப்படுத்திய வெயில் திரையுலகம் உள்ளவரை இவர் மீது என்றும் வெளிச்சமாகவே இருக்கும் எழிலின் மனம் கொத்திய பறவை சிலரின் அன்பிற்கு மட்டுமே அடங்கும் தேசிங்க ராஜா இப்படி திரையுலகம் சங்கம் அரசியல் பல விழாக்கள் என்று பிசியாக ஓடிக்கொண்டிருக்கும் எழுத்தாளர் இயக்குனர் நடிகர் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ரவிமரியா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்